ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆட்டம் நாங்கள் கொஞ்சம் வெளியில் வாக்கிங் மாதிரி போயிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் வயல்வெளியெலாம் இருக்குது. அந்த வயல்லாம் கொஞ்சம் விளாக் மாதிரி அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த வீடியோ நான் மேக் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா, யார் யார் போனோம்னு பார்த்தீங்கன்னா, நான், அம்மா, நம்ம சோட்டோ மூணு பேர் தான் போனோம். வீட்டில் வந்து இப்போ ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாக் வந்து ஏன் வந்து இன்னசென்ட்டாக இருக்குது இந்த மாதிரி கேட்டிருக்கீங்க. அது வீட்டில் தான், அது வந்து அது பசி எடுக்கிறப்ப நம்ம பாவமாக பார்த்து அதுக்கு பால் குடு ஊற்றணும். அதனால் அது ஃபேஸ் எப்போவுமே அந்த ஒன்றும் தெரியாத அப்பாவி மாதிரி தான் வச்சுருப்பான். இதே வெளியில் இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, எப்படி துரு துருன்னு எப்படி ஆடிட்டு இருந்தான், அந்த மாதிரி தான் எப்போவுமே இருப்பான். வீட்டில் வந்து நடிப்பு, ஓகேங்களா? இங்க பாருங்கள். ஆனால் ஃபேஸ் கட் பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாத மாதிரி தான் வச்சுப்பான். ஆனால் அதை நம்பிடாதீங்க, இவன் கேடி பிள்ளை கில்லாடி ரங்காங்கிற மாதிரி தான் இவன். மூஞ்சி பார்த்தீங்கன்னா அப்பாவி மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஆனால் அவன் நடக்கவே முடியாது. வெளியில் கூட்டிகிட்டு போனோம். நான் ரொம்ப தூரம் நடந்துட்டான். இவனே தான் நடந்தான், நாங்கள் தூக்கிட்டுலாம் போகல. நடந்தான், வயலில் வந்து விளையாடினான், நல்லா துரு துருன்னு இருந்தான். ஸோ டெய்லியும் இவனை அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகணுன்ட்டு இருக்கேன். அம்மாவும் கூப்பிட்டு போக சொன்னாங்க. அவன் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறத விட வெளியில் போனால் இன்னும் ரொம்ப ஜாலியாக இருக்கான். இவனை நம்ம டெய்லியும் வாக்கிங் கூட்டிகிட்டு போகலாம், சரிங்களா? மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் கூட்டிகிட்டு போவேன். அவன் வெளியில் ரொம்ப தூரம் போயிட்டு வந்து ரொம்ப களைச்சி போயிட்டான். அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே நாக்கை தொங்க போட்டான், ஒரு மாதிரி இளப்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்த உடனே பால் கொஞ்சம் ஊற்றினோடனே பயங்கரமாக குடிச்சிட்டு வந்துட்டாப்புல. என்னாச்சு சோட்டு, மறுபடியும் வெளியே போகலாமா? அவன் வீட்டுக்கு வந்துட்டான்னா ஃபேஸ் கட் அப்படியே மாறிடும். வெளியில் போனால் வேறு மாதிரி இருக்கும். சோட்டு குட்டி சோட்டு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அது யார், அது யாருன்னு சொல்லு, அங்கே பாரு, போடா அடங்கா போற. இப்போ வந்து நாங்கள் வெளியில் போயிட்டு வந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்கும் அடுத்த வீடியோ வந்து நான் அதை தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள், அது நல்லா இருந்துச்சுன்னா திரும்பவும் இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள், நான் அதை கண்டிப்பாக பண்ணுறேன். சோட்டு நைன் நைன் கத்திட்டு இருக்கேன். ஏன்னா அம்மா வெளியில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கு. இப்போ அம்மா கிட்ட போய் விளையாடணும். வீடியோ எடுக்கும்போதெல்லாம் வந்தானா அவன் கூட நான் விளையாடலாம் மாட்டேன். அதனால் அம்மா வந்துச்சுன்னா நல்லா விளையாடும். அதனால் வெளியில் எங்கள் அம்மா தனியாக டிவி பார்த்துட்டு இருக்கு. அதனால் இப்போ நான் போகணுன்ட்டு அழுகுறான். போ, நீ போ, நீ போ, இறங்கி போ, இறங்கி போ. இவன் வந்து டாகுக்கு எப்பவுமே முதுகில் வந்து இப்படி டச் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவனுக்கு இந்த மாதிரி தான் சுருட்டிகிட்டு இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து கல் வந்து ஒரு கயிறில் கட்டி இந்த தலை வாலில் வந்து கட்டி தொங்க விடுங்க, அப்போ தான் கீழே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த தலவில் வந்து லைட்டாக கட் பண்ணி விடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கட் பண்ணிலாம் விட மாட்டேன், பாவம் அவனுக்கு எப்படி வலிக்கும், அதனால் கட் பண்ணி விட மாட்டேன். இது இந்த மாதிரி ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஒருவேளை அவங்க சொன்ன மாதிரி கல் கட் கயிற்றுல கட்டி தொங்க விட்டால் சரியாயிடுமா? ஆக்சுவலாக எனக்கு தெரியல, அதனால தான் நான் உங்களை கேட்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். இறங்கி போ, போ.
நம்ம சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா டாகுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடணும். அப்போ தான் எந்த ஒரு நோய் இந்த மாதிரிலாம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கும் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், நம்ம chottu வந்து கீழே இறங்கணுன்ட்டு ஒரே இடமா பிடிச்சிட்டு இருக்கிறான் போல். ம் இறங்க தெரியல இவருக்கு. எப்படின்னா இதே பால் பசியாக இருக்கிறப்ப பாலை காட்டணும் அப்படின்னா வேகமாக குதிச்சிருவான், ஆர்வத்தில் குதிச்சிருவான். ஒரு மாதிரி வாயில் லைட்டாக அடிப்படும். அப்புறம் நை நை நைன்னு கொஞ்ச நேரம் கத்தி அழுவோம். அழுதுட்டு மறுபடியும் ஓடிடுவான். அவனுக்கு இன்னும் இறங்க தெரியல. இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு இருக்காங்க எல்லாமே. போக போக எல்லாமே கற்றுட்டு நம்ம உயிரை வாங்குவான். என்ன சோட்டுக்குட்டி? ம் ஓகேவா? நம்ம நம்ம வெளியில் போன அந்த வீடியோ மேக் பண்ண போகலாம். ஓகேங்களா? பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு சொல்லு சொல்லு. அப்படிலாம் கடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்டா. வாடா ராஸ்கல். chottu ஃபேஸை பக்கத்தில் வைக்கிறேன் பாருங்களேன். chottu போ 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 போ, கேமரா பாரு, கேமரா பாரு. பாய் சொல்லிட்டு வா, பாய் சொல்லிட்டு வா, பாய் சொல்லிட்டு சொன்னல, ஏண்டா நாய். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த வீடியோ மேக் பண்ணி போடுறோம். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.